எழில் சுடர் சீரியலில் அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம எழில் மாட்டுக்கும் ரொம்ப ஃபீலிங்காக வந்து யோசிக்கிறாங்க. பாவம் சுடர், அவ்வளோ போய் தப்பு தப்பாக பேசிட்டேன், ஏதாவது ஆதாரத்தை காட்டினா மட்டும்தான் அவன் மேலே தப்பு இல்லைன்னு நான் ஒத்துக்கணுமா? இப்போதைக்கு தாலி கட்டினது நான் தானே, அவங்களோட ஹஸ்பண்டுனா நான் தானே. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் ஒவ்வொரு வாட்டியும் என்கிட்ட பேசுகிறப்ப நீ பொய் சொல்லியிருப்ப பொய் சொல்லியிருப்பேன்னு சொன்னதும் தப்பு தான். நீ உண்மையை இதை பேசுகிறனா அதுக்கான ஆதாரத்தை காட்டிட்டு பேசுன்னு சொன்னால் சுடர் வந்து தப்பே பண்ணாதப்ப அவன் மனசு எவ்வளோ கஷ்டப்படும். நம்ம தான் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கோங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம எழிலு ரொம்ப பாவம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாக்கரை வந்து கேஷுவலாக திறக்கிறப்ப அந்த லெட்டரை வந்து படிக்கிறாங்க. அடுத்த வருஷம் இதே மாதிரி உங்கள் பிறந்த நாளை கொண்டாடுறப்ப அதுக்கேற்ற மாதிரி கிஃப்ட்டை நான் இப்போயே ரெடி பண்ணிட்டேன். அது என்ன ஏதுன்னு பார்த்தீங்கன்னா என்னோட அப்பாவும் தங்கச்சியும் இங்கே தான் எங்கேயோ இருக்காங்க. சாரதாம்மா மூலியமாக வந்து எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது எழில் வந்து சொல்கிறாங்க, அவங்க நம்ம வீட்டில் வச்சு பார்த்துக்கணும்னு நீ ஆசைப்பட்டுருக்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் என்ன பண்ணுவேன், உன்னோட ஹஸ்பண்டாக இருந்து நான் உன்னோட ஆசையை வந்து நிறைவேற்ற தான் போகிறேன், இது நடக்க தான் போகுதுங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம எழில் வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து சுப்பிரமணி வந்து வராங்க. இவருக்கு இதே வேலையாக போச்சு, வாரத்துக்கு 2 வாட்டி வந்து பொண்ணை பார்க்க வேண்டியது அப்படின்னு சொல்லும்போது அப்படியே சுப்பிரமணி மாட்டுக்கு வராங்க. ஐயாக்கா நான் காப்பி போடுறேன், கீழே வந்து சுடர் உன்னோட அப்பா வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னேன். அப்படியே வந்து அப்பா வாங்கப்பா வாங்கப்பாங்கிற மாதிரி கேட்குறாங்க. எழிலோட பிறந்த நாளைக்கு என்னால் வர முடியாமல் போயிடுச்சு. எழில் நீ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. பிறந்த நாளை வந்து நல்லா கொண்டாடினீங்களா? ஆ நல்லா கொண்டாடியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாப்பிள்ளைக்கிட்ட நான் பேசுகிறேன், நீயும் மாப்பிள்ளையும் சேர்ந்து கால பைரவர் கோயிலுக்கு வந்து போகணும், அதுவும் நட்சத்திர பிறந்த நாள் வருதுல்ல, வருஷத்துக்கு ஒரு வாட்டி தாமா வரும், போயிட்டு வந்துருங்கிற மாதிரி சொன்னோன்னே நிச்சயம் அவர்லாம் வரமாட்டார்ப்பா, அவருக்கு வேலை நிறையா இருக்கும், சொன்னால் புரிஞ்சுக்கங்க. ஏமா வருஷத்துக்கு ஒரு வாட்டி தாமா இது மாதிரி நட்சத்திர பிறந்த நாள்லாம் வரும். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நம்ம இதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது. அப்படி மிஸ் பண்ணிட்டோன்னு வச்சுக்கிங்க அடுத்த வருஷத்துக்கு வர வரைக்கும் வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே, அப்பா நீங்கள் சொன்னது கேளுங்கப்பா, அவர் ரொம்ப பிஸியான ஆள்ப்பா, அவர்கிட்டலாம் இந்த மாதிரிலாம் பேச முடியாது, நீ பேசாட்டா விடு, அவர்கிட்ட கேட்காம நீயே வந்து முடிவு பண்ணிக்கிற, கொஞ்சம் அமைதியா இருங்கிற மாதிரி சொன்னோன்னே எழில் வந்து வராங்க. இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நம்ம செல்வி வந்து காஃபி கொடுத்தாங்க, அப்படியே குடிச்சிட்டு இருக்காங்க. வாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லும்போது என்னால் காலையில் வந்து வர முடியாமல் போயிடுச்சு, ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்துச்சுல்ல அப்படின்னு சொல்லும்போது அதனால என்ன அங்கிள் அப்படின்னு சொல்லும்போது இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்ங்கிற மாதிரி சொன்னோன்னே ரொம்ப thanks uncle, எனக்காக நான் ஒரு விஷயம் வந்து கேட்க போகிறேன், நீங்கள் அதை செஞ்சு தருவீங்களா மாப்பிள்ள? தாராளமாக கேளுங்க, என்ன கேட்க போகிறாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி மனோகரி பக்கத்தில் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறப்ப, இன்னைக்கு உங்களோட நட்சத்திர பிறந்த நாள். ஆமாம், அம்மாவும் அடிக்கடி இது மாதிரி சொல்லுவாங்க, ஆனால் என்னைக்கு எதுன்னு எனக்கு தெரியாது. இந்த மாதிரி நட்சத்திர பிறந்த நாள் எப்பயாவது ஒரு வாட்டி தான் வரும், சொல்லுங்க மாமனாரே என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே உடனே வந்து நீங்களும் சுடரும் சேர்ந்து இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கோயிலுக்கு வந்து போயிட்டு வரணும், பகலில் தான் போகணும்னு அவசியம் இல்லை.
சாயங்காலம் ஈவினிங் நேரம் பார்த்து நீங்கள் போயிட்டு வந்தால் கூட சந்தோஷம்தான். எழிலுக்கு இன்னைக்கு முக்கியமான வேலை இருக்குது அங்கிள் அப்படின்னு மனோகரி வந்து இஷ்டத்துக்கு வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. இன்றைக்கி ரொம்ப பிஸியான ஷெடியூல், அப்படி இருக்க ஷெடியூலில் உங்களுக்காகலாம் நேரத்தெல்லாம் வந்து விரையாக்க முடியாது அப்படி எப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இல்லைம்மா நான் சொல்கிறத கேளுங்க, நான் தான் சொல்கிறேன்ல அங்கிள், எழிலோட டியூட்டியை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அங்கிள் இன்னைக்கு நாங்கள் போகிறோம் கோயிலுக்கு அவ்வளோதான். மனோகரி நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கெல்லாம் பேசாத. இல்லை எழிலே, உனக்கு கல்யாணமே வந்து முறைப்படி நடக்கலை, யார் உட்கார வேண்டிய இடத்துல யார் உட்காந்துருக்கா, அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீ இப்போ கோயிலுக்கு போகிறதெல்லாம் ரொம்ப அவசியமா? அங்கிள் முன்னாடி இப்படி மரியாதை இல்லாமல் பேசாத, அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து மனோகரி வந்து அசிங்கப்பட்டு போகிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே வந்து எழில் வேலை பார்க்குற இடத்த வந்து காட்டுறாங்க. அப்படியே வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க நம்ம எழில். நிச்சயம் வந்து சுடர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்க தான் செய்வேன். ஏன்னா அவள் ஒவ்வொரு வாட்டியும் பேசுகிறப்ப வந்து எனக்கு மனசுக்கு வந்து ரொம்ப சங்கடமாக இருக்குது. நம்ம கோவப்பட்டு பேசிடுறோம், பதிலுக்கு அவள் கோவத்தை வந்து அந்த நொடி மட்டும் காட்டுறா. அதுவும் என்கிட்ட தப்பு இல்லைங்கிறனால மட்டும்தான் அவள் அது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கா. என்ன பண்ணுறது? ஆனால் நான் தான் கோவப்பட்டு பேசுகிறேன், அதுக்கு ஒரு வாட்டியாவது நம்ம மன்னிப்பு கேட்டே ஆகணுங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப, எழில் என்ன ஆச்சு, எதை பற்றி யோசிக்கிற? இல்லை இன்னைக்கு சாயங்காலம் நான் கோயிலுக்கு போகிறேன், அது மட்டும் இல்லாமல் அவன் மேலே தப்பே இல்லை, நான் தான் தேவையில்லாமல் கோவப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை எழில் தப்பெல்லாம் வந்து என் மேலே தான்னு சொல்லி மனோகரி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, என்னால் தானே நீ கோவப்பட்ட, அவள் தான் அந்த லாக்கரை வந்து திறந்தா அப்படின்னு சொல்லும்போது, நம்ம குட்டி பாப்பா அஞ்சலியும் சுடரு அப்புறம் எழுத்த விட்டு தீபா 3 பேரும் சேர்ந்து தான் வந்து உனக்கு சட்டையும் பேண்ட்டும் வாங்கியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சு எனக்கு. அதனால லாக்கர் அவள் திறந்ததுனால அவளை வாங்கி தந்த சட்டையும் பேண்ட்டையும் வந்து வச்சிருப்பான்னு நினச்சேன். இருக்கலாம், அவள் யோசிக்கக்கூடியவ தான், இருந்தாலும் நான் தான் தப்பாக புரிஞ்சிட்டேன், அதனால மன்னிப்பு கேட்கணும். நீ என்ன நினைக்கிற? நான் ஒன்றும் கோவப்பட்டு சுடர் மேலே கோவத்தை காட்டணும்னு எந்த விதமான முயற்சியும் இல்லை, அவள் அது மாதிரி செஞ்சிருப்பாளோன்னு தான் நான் நினச்சேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நீ சொல்கிறது லாஜிக் படி கரெக்டு தான், அவள் அது மாதிரி செய்யக்கூடிய ஒரு பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரி இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது ஒரு கட்டத்தில் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம எழிலே. மன்னிப்பு கேட்கட்டா வேணாமா? எனக்கு தான் அவன் மேலே கோவமே இல்லையே, அவள் இது மாதிரி பண்ணியிருப்பாளோன்னு நினச்சேன், மன்னிப்பு கேட்கணும்னு நீ முடிவு பண்ணிட்ட. அப்படி இருக்கும்போது இதில் கருத்து சொல்லலாம் எனக்கு ஒன்றும் இல்லை, உனக்கு எது சரின்னு படுதோ அதை செய், பரவாயில்ல மனோகரி நியாயமாக தான் நடந்துக்கிறா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம எழிலு. ஒரு பக்கம் சுடர் மாட்டுக்கும் கோயிலுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. என்னது இவன் கோயிலுக்கு வேற போக போகிறான், சுடர் மேலே வந்து கோவப்படணுமே திருப்பி, அதுக்காக வந்து வீட்டுக்கு வேக வேகமாக வராங்க. செல்வி மேலே யாரும் குட்டி பசங்க யாரும் இருக்காங்களா? ஆமாம் அபி மட்டும் இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு வேக வேகமாக மாடிப்படியில் வந்து ஏறுறாங்க. அந்த இடத்துல சுடரும் உங்கள் டேடியும் ஒத்துமையாயிட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, எழில் அப்பாலாம் அது மாதிரிலாம் செய்யறதுக்கு பண்ணவே மாட்டார், அவங்க ரெண்டு பேரெல்லாம் ராசியே ஆக மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, வேணா நீ வேணா உனக்கு டெஸ்ட் வைக்கிறேன், நீ 5 மணி வாக்கில் வெளியில் வந்து ஃப்ரெண்டுக்கு வந்து பர்த்டே என்னை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி கேளு, நிச்சயம் வரமாட்டாங்க. ஏன்னா சுடரும் எழிலும் வந்து கோயிலுக்கு வந்து போக போகிறாங்க, உங்கள் டேடி வந்து சுடர்கிட்ட வந்து மன்னிப்பு வந்து கேட்க போகிறாங்க, அது மாதிரி விஷயம்லாம் நடக்கக்கூடாதுன்னா நான் சொல்கிறத கேட்பியா? சுடரும் எழிலும் வந்து ஒன்றாவே ஆகக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக இருக்கணும்னா நான் என்ன வேணாலும் செய்வேன்னு சொல்லி அந்த இடத்துல அபி வந்து சொல்லிவிட்டு அப்படியே வந்து கால் பண்ணுறாங்க. அந்த இடத்துல நம்ம எழிலுக்கு, இல்லைம்மா 5 மணிக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது, அது முன்னாடியே வந்து அப்பா வந்து ஒத்துக்கிட்டேன், அதனால தான் என்னால் வர முடியாது, நான் இன்னொரு நாள் வேணால் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், வேணும்னா ராமியா கூட்டிகிட்டு அந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்து போயிட்டு வாமா, கார் தான் இன்னொன்று வீட்டில் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. பாத்தியா இன்னொரு மீட்டிங்கிறது என்ன தெரியுமா, சுடரும் எழிலும் வந்து கோயிலுக்கு வந்து ஒன்றா போக போகிறாங்க, நீ வந்து யதார்த்தமாக அது மாதிரி கேட்டுட்டு வேறு ஒன்று சொல்லு, அப்போ தான் அவங்க ரெண்டு பேரும் கோயிலில் வந்து சந்திக்க முடியாதுங்கிற மாதிரி மனோகரி வந்து ஐடியா கொடுக்குறாங்க அபிக்கு. சரின்னு சொல்லிட்டு சுடர்கிட்ட வந்து பேச வராங்க நம்ம அபி. என்ன சுடர் ரெடி ஆகிட்டு இருக்க போல இருக்கு. ஆமாம் உங்கள் அப்பா வந்து 5 மணிக்கு வந்து கோயிலுக்கு வந்து வர சொல்லியிருக்காங்க, அந்த கோயிலுக்கு தான் நான் போகலான் இருக்கேன். ஆமாம் அப்பாட்ட நான் ஃபோன் பண்ணி பேசினேன், அவர் முக்கியமான வேலையாக வந்து இருக்காப்லையா, அதனால அவருக்கு இன்றைக்கி பிஸி ஷெடியூலுங்கிறனால திடீர்னு வந்து அலாட் பண்ணிட்டாங்களாம், அதனால் அவர் பார்த்துக்கிட்டு இருக்காப்லையா, உன்னை நேரடியாக வந்து கோயிலுக்கு வர சொன்னார்ல, இப்போ உன்னை அவர் வேலை பார்க்குற இடத்துக்கு வந்து வர சொல்லிட்டாப்ல அப்படின்னு சொன்னோன்னே வந்து சரி அபி நல்ல வேலை நீ சொல்லிட்ட, இப்போ அவருக்கு பேசுகிறதுக்கு வந்து நேரம் இல்லையா, சரி நான் போகிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஆஃபீஸ்க்கு வந்து போகிறாங்க. நம்ம எழிலோட ஆஃபீஸுக்கு நம்ம சுடரு கார் எடுத்துகிட்டு மாதம் வந்து கிளம்புறாங்க. நம்ம எழில் வந்து கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. ஆஃபீஸ்க்கு வந்து பார்த்துட்றாங்க. அந்த இடத்துல வந்தோன்னே வந்து எழில் எங்கே இருக்காரு? எழிலா? எழில் வந்து அவர் கோயிலுக்கு போகிறேன்னு சொன்னாரே, இன்றைக்கி ஏதோ வந்து பிரச்சனையா அப்படி இப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எழிலுக்கு நிறையா டியூட்டி இருந்துச்சா? சேச்சா இன்றைக்கி எழில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஃப்ரீயாக தான் இருந்தாப்புல, எப்போதும் இவ்வளோ ஃப்ரீயெல்லாம் இருக்காது, ஒரு 4 மணி நேரம் கிட்ட ஃப்ரீயாக தான் வந்து கேபினில் வந்து டயத்தை வந்து செலவு பண்ணிகிட்டு இருந்தாப்புல அப்படின்னு சொல்லும்போது, சரி அப்போனா அபி தான் வந்து பிடிக்காம வந்து இது மாதிரி கேம் விளாண்டுருக்கா, இதெல்லாம் சொல்ல முடியாது அவர்கிட்டலாம், நம்ம கோயிலுக்கு போகலான்னு சொல்லி இங்கேருந்து கிளம்பலான்னு இருக்கிறப்ப ஜோனு வெளியில் வந்து மழை பெய்யுது. மேடம் நீங்கள் எழில் கேபினில் வந்து உட்காந்துக்கங்க, மழை நின்னோன்னு நான் சொல்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே அச்சச்சோ அவர் கோவப்பட போகிறாரோ அப்படின்னு நம்ம சுடர் வந்து மனசில் வந்து நினைக்கிறாங்க. எழில் கேபினில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எழில் எப்படி இருந்தாலும் வந்து சுடர்கிட்ட கோவமாக நடந்துக்க மாட்டாங்க, மன்னிப்பு தான் கேட்கணும்னு முடிவு பண்ணியிருக்கனால மனோகரிய திட்டம்லாம் தவிடுபடியாக தான் ஆக போகுது. ஆனால் எப்படி ஆக போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.